லா இலாஹ இல்லல்லாஹ்வில் பிறந்து, லா இலாஹ இல்லல்லாஹ்வில் வாழ்ந்து, லா இலாஹ இல்லல்லாஹ்வில் மொழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் நம்மை விரும்பி தேர்ந்தெடுத்தவன் யார்? விரும்பி தேர்ந்தெடுத்தவன் யார்? அல்லாஹ். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த் வலாகின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான் இந்த உலகத்தின் வெற்றி. லா இலாஹ இல்லல்லாஹ் தான் மரணத்தின் வெற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தഖலல் ஜன்னah. யாருடைய இறுதி வார்த்தையாக உலகத்திலிருந்து அவர் பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமையுமோ அவர் எங்கே நுழைவார்? சொர்க்கம் நுழைவார். சுப்ஹானல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் தான் கபரில் வெற்றி.